அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Vishanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, PCOS Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவு இன்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் என்ன பண்ணியும் என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை முன் வைக்கிறாங்க. சர்க்கரையோடைய அளவு இதனால் குறைய மாட்டேங்குது, ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குது, ரத்த கொழுப்பு அதிகமாக இருக்குது, இப்படின்னு நம்ம நிறைய விஷயங்களை வந்து உடல் எடையை சம்மந்தப்படுத்தி சொல்கிறோம். ஈவன் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை, இன்னைக்கு இருக்கக்கூடிய PCOD, PCOS மாதிரியான சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனை, குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம முயற்சி செய்யும் பொழுது உடல் எடையே வந்து ஒரு தடையாக இருக்கு. இது எல்லாமே நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? இதுக்கு வந்து நான் டயட் இருந்தேன் டாக்டர், எக்ஸசைஸ் பண்ணேன், என்னால் முடிஞ்ச எல்லா எஃபோர்ட்ஸும் போடுறேன், ஆனால் ரிசல்ட் வர மாட்டேங்குது அப்படிங்கிறதான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு சின்ன விஷயம் நீங்கள் வந்து உணவுக்கு பிறகு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இத்தனை பிரச்சனைகளையும் உங்களால் சமாளிக்க முடியும். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உணவு உண்ட பிறகு ஒரு குறுநடை. இதை வந்து இன்னைக்கு மருத்துவ உலகில் என்ன சொல்றோம்னா போஸ்ட் மீல் வாக் அப்படின்னு சொல்றோம். ஸோ நம்ம என்ன பண்ணாலும் சாப்பிட்ட பிறகு அப்படியே போய் உக்காந்துட்டு வேலை பார்க்குறோம், அப்படியே போய் படுத்துடுறோம். இரவு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு நைட் ஒரு 9-10 மணிக்கு சாப்பிட்டுட்டு உடனே படுத்துடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த போஸ்ட் மீல் வாக் அப்படின்னா என்ன, அது எப்படி பண்ணணும், அதனால என்னென்ன நமக்கு வந்து மருத்துவ பயன்கள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். போஸ்ட் மீல் வாக், உண்ட பிறகு குறுநடை அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, டாக்டர் நீங்க சாப்பிட்ட உடனே நடக்க சொல்றீங்கன்னா அஜீரணம் வரும். அந்த காலத்துல இருந்தே நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாப்பிட்ட உடனே நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா சாப்பிட்ட பிறகு வேகமா விறுவிறு விறுன்னு மூச்சு வாங்க மூச்சு இறைக்க அப்படிதான் நம்ம நடக்கக்கூடாதே ஒழிய, ஒரு மெதுவான ஒரு நடை, குறுநடை அப்படிங்கிறது நம்ம கலோக்கியலா சொன்னா உலாத்துறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம நடக்கும் பொழுது பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்கும் தெரியுங்களா? நம்ம உடம்புல செரிமானத்துக்கு சம்பந்தமான அந்த செரிமான நொதிகள், டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வந்து சாப்பிட்ட உடனே நல்லா சுரந்தா மட்டும்தான் நம்ம உண்ட உணவு வந்து நல்லபடியாக செரிமானம் ஆகும். கேஸ் ஃபார்மேஷன் இருக்காது, வயிறு ஊதுறது இருக்காது, பிளாட்டிங் இருக்காது, மலச்சிக்கல் இருக்காது, செரிமானம் நல்லபடியாக நடக்கும். ஸோ அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது இந்த குறுநடை, உண்ட பிறகு நடக்கக்கூடிய ஒரு சின்ன நடை. இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம உடல் எடையே குறைய மாட்டேங்குது டாக்டர், வயிறு சுத்தி இடுப்பு சுத்தி ஃபேட் டெபோசிஷன், தொப்பை உடம்பு கூட குறையுது, ஆனா இந்த தொப்பை குறையவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க, குறிப்பா லேடிஸ் பார்த்தோம்னா மத்தியானம் சாப்பிட்ட பிறகு கம்பல்சரி ஒரு half an hour 45 minutes நான் ஒரு நேப் எடுப்பேன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா சாப்பிட்ட உடனே போய் படுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகும், ஃபேட் டெபோசிஷன் கண்டிப்பாக இருக்கும். நம்ம தோலுக்கடியில் உருவாகக்கூடிய அந்த கொழுப்பு படிவம், அடிப்போஸ் ஃபேட் கண்டிப்பாக உருவாகும். ஸோ இந்த குறுநடை உண்ட பிறகு இருக்கும் பொழுது இந்த வயிறு சுற்றி இடுப்பு சுற்றி உருவாகக்கூடிய இந்த ஃபேட்டை நம்மளால ஈஸியாக குறைக்க முடியும். அதே மாதிரி இன்னைக்கு இன்சுலினுடைய வேலை, இன்சுலின்கிறது ஒரு ஹார்மோன், செரிமானம் சம்பந்தமான ஒரு ஹார்மோன், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சர்க்கரையோடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் சரியா இல்லைன்னா நமக்கு உடல் எடை அதிகமாகும். இந்த ஹார்மோனுடைய வேலையை துரிதப்படுத்தக்கூடிய தன்மை, இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த குறுநடைக்கு இருக்கு. அதே மாதிரி ரத்தத்துல என்ன பண்ணாலும் டாக்டர் எனக்கு ட்ரைகிளிசரைட் லெவல் குறைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பிட்ட உடனே போய் படுத்து தூங்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ரத்தத்துல கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைக்க முடியாம இருக்கும். ஸோ அந்த ட்ரைகிளிசரைட் லெவலை குறைக்கக்கூடிய தன்மை இந்த குறுநடைக்கு இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மன அழுத்தம் அதிகமா இருக்கு இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணலாம் தெரியுங்களா, நைட் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த ஒரு மைல்டு வாக் போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க மன அழுத்தம் நல்லா குறையும், டிப்ரெஷன், ஆன்சைட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் குறையும். ஸோ நம்ம வந்து மன அழுத்தத்துக்காக நான் வந்து ஆன்டி டிப்ரெசன்ட் சாப்பிட்றேன் அப்படிங்கிறவங்க கூட அந்த உண்ட பிறகு எடுக்கக்கூடிய அந்த மைல்டு வாக் அப்படிங்கிறது அவங்க மாத்திரைகளுடைய அளவையும் மருந்துகளுடைய அளவையும் குறைக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த குறுநடை ஈவன் நல்ல தூக்கத்துக்கு கூட ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ மன அழுத்தத்தை குறைக்குது, நல்ல தூக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அதே சமயம் மனதுக்கு வந்து புத்துணர்ச்சி தரக்கூடியதாகவும் நம்மளுடைய எனர்ஜியை மீட்டு கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஸோ நம்ம முழுமையான சக்தியோடு இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கு.
ஹார்மோன் சார்ந்த பிரச்சனையினால நிறைய பேர் கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? பிசிஓடி, பிசிஓஎஸ் இருக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு. இவங்க எல்லாமே அந்த சாப்பிட்ட பிறகு ஒரு சின்ன வாக் போறதுங்கிறது அவங்க ஹார்மோன் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஆனா ஒரு விஷயம் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும், வேகமா வேர்க்க விறுவிறுக்க நடக்கக்கூடாது, அது நமக்கு எதிராக செயல்படும். அப்படி இந்த குறுநடை எப்படி இருக்கணும், இந்த போஸ்ட் மீல் வாக் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உண்ட பிறகு ஒரு 15 நிமிடம் கழித்து 10ல இருந்து 30 நிமிடம் வரைக்கும் நம்ம மெதுவா நடக்கலாம். எவ்வளோ நேரம்? ஒரு 10 நிமிஷத்துல இருந்து 30 நிமிஷம் வரைக்கும் மெதுவா 3 வேளையுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். முடியாதவங்க அட்லீஸ்ட் இரவு நேரங்கள்லையாவது இந்த பயிற்சியை பண்ணணும். சாப்பிட்ட உடனே கிடையாது, சாப்பிட்டு 15 நிமிடம் கழித்து இதை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உடல்ல கட்டுப்படாத அத்துணை நோய்களும் கட்டுப்படும், உடல் எடையும் நல்லா சீராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து உடல்ல இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்கள், அதாவது சக்கரங்கள் வந்து பாதிக்கப்பட்டா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பூர்வ மத்தியில் இருக்கக்கூடிய ஆக்கினை சக்கரம், ஸோ இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டது அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும். ஸோ ஒரு குழப்பமான வாழ்வியல் சூழல்ல நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய பிறப்புக்கான நோக்கம் என்ன, ஸோ இதை பற்றிய ஒரு புரிந்துணர்வு, அதே மாதிரி நம்மளுடைய உள்ளுணர்வு வந்து என்னென்ன விஷயங்களெல்லாம் நமக்கு சொல்லுது, இதை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் இல்லாமல் தெளிவான ஒரு எண்ணம், சொல், செயல், இந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு வாழ்வியல் பயணத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஆக்கினை சக்கரம் அப்படிங்கிறது. இந்த ஆக்கினை சக்கரம் வந்து ஆரோக்கியமா இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கான அர்த்தம் என்ன, நம்மளுடைய அன்றாட செயலுக்கான காரணங்கள் என்ன, நம்மளுடைய எண்ணங்களை வந்து எப்படி முறைப்படுத்தி நம்மளுடைய உடலையும் மனதையும் வந்து முழுமையான ஒரு நிலைக்கு கொண்டு வருது. மிக முக்கியமாக நம்மளுடைய ஹீலிங் பவர் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு உடலுக்கும் மனதுக்குமே தன்னைத்தானே சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஸோ அந்த ஒரு நம்மளை நாமளே வந்து சரி செய்யக்கூடிய நிலையை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஆக்கினை சக்கரம் அப்படிங்கிறது. இந்த சக்கரம் வந்து ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள்ல ஒரு தெளிவான ஒரு நிலை இருக்கும், நம்மளுடைய பார்வையில வந்து ஒரு தெளிவான ஒரு தன்மை இருக்கும், நம்மளுடைய செயல்கள்லையும் வந்து ஒரு நோக்கம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு சக்கரம் வந்து பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு கண் பார்வையில வந்து குறைபாடு உண்டாகிறது. அதே மாதிரி எண்ணங்கள்ல ஒரு தெளிவற்ற நிலை, ரொம்ப சீக்கிரமா வந்து மூட் ஸ்விங்ஸ் வருது. ஸோ நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், திடீர்னு கோபம் வருதோ இல்லை திடீர்னு வந்து ஒரு மன வருத்தம் வந்து உண்டாகிறதோ, ஸோ தொடர்ந்து ஒரு 2-3 நாள் வரைக்கும் எனக்கு இந்த மன வருத்தம் இருக்கு, என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சைனஸ் மாதிரியான தொந்தரவுகள் வந்து இருக்கிறது. அதே மாதிரி காது மூக்கு தொண்டை பகுதிகளில் வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து உண்டாகிறது. தலைவலி வந்து அடிக்கடி வந்து உண்டாகிறது. ஸோ ரத்த அழுத்தம் வந்து உண்டாகிறது. நம்மளுடைய உடலோட வளர்சிதை மாற்றம் வந்து ரொம்ப கம்மியாகி, ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து உடலுக்கு சத்துக்களை கொடுக்காம தொடர்ந்து நமக்கு வந்து மனச்சோர்வும் உடல் சோர்வும் வந்து இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஆக்கினை சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிக முக்கியமாக உங்களுடைய எண்ணங்கள்ல ஒரு தெளிவற்ற நிலை. ஸோ அந்த நிலை இருக்கு, எனக்கு எப்பவுமே நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லை, எப்பவுமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே எனக்கு ஒரு குழப்பமான ஒரு நிலை இருக்கு, இதனால என்னுடைய முடிவெடுக்கக்கூடிய திறனே வந்து பாதிக்கப்பட்டு நான் எல்லா விஷயங்களும் தள்ளி போடக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கு அப்படின்னா இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஆக்கினை சக்கரம் எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய புருவ மத்தியில 4 இன்ச் வந்து உள்ள இருக்கு அப்படிங்கிறத வந்து யோக பயிற்சியாளர்களும் அதே மாதிரி சித்தர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த சக்கரம் வந்து நம்மளுடைய மூளைப்பகுதியில் இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சுரப்பியை வந்து தூண்டி இது நம்மளுடைய ஹைப்போதலாமஸ், பிட்யூட்ரி இந்த சுரப்பிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ நம்மளுடைய இந்த பீனியல் கிளாண்டை தான் மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். நம்மளுடைய 2 கண்களால் புற உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த புலன் உணர்வுகளையும் தாண்டி நம்மளுடைய உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூஷன் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இந்த உள்ளுணர்வை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம பெர்செப்ஷன்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து முறையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறது இந்த பீனியல் கிளாண்ட் தான். ஸோ இந்த பீனியல் கிளாண்டில் நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நடந்திருக்கு. நம்மளுடைய குண்டலினி சக்தியை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணி இது வந்து நம்ம பீனியல் கிளாண்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய சுரப்பித்தன்மை அது வந்து ஒரு கிறிஸ்டலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம சுவாசத்தின் மூலமாக இந்த பீனியல் கிளாண்டை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அதிலிருந்து உடலுக்கு கிடைக்கக்கூடிய மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு மெட்டபோலைட் வந்து நம்மளுடைய நோய்களை உருவாக்கக்கூடிய திறனை குறைச்சு நரை திரை பிணி மூப்பு வராமல் தடுக்குது அப்படிங்கிறதும் சித்தர்களுடைய ஒரு கூற்று. ஸோ நம்ம அன்றாட வாழ்க்கையில ஆரோக்கியமாக இருக்கணும், நமக்கு வரக்கூடிய நோய்களை வந்து நம்ம சரி செய்யணும், அதே மாதிரி நம்மளுடைய எண்ணம் சொல் செயலில் ஒரு தெளிவான நிலை இருக்கணும் அப்படின்னாலுமே இந்த ஆக்கினை சக்கரம் வந்து கரெக்டாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஸோ உங்களுக்கு எண்ணங்களில் ஒரு குழப்பமான ஒரு நிலை இருக்குது, பார்வை குறைபாடு இருக்குது, சைனஸ் மாதிரியான தொந்தரவுகள் வந்து எனக்கு இருக்குது, அதே மாதிரி தலைவலி அப்படிங்கிறது என்ன காரணம்னே தெரியாமல் இருக்குது. மைக்ரைன் மாதிரியான பிரச்சனைகள், டென்ஷன் ஹெட்டேக் இருக்கிறது. சில சமயங்களில் எனக்கு அந்த தலைவலி அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு 3 நாள் 4 நாள் இருக்கும். ஸோ எனக்கு வெளிச்சத்தை பார்க்கறது சிரமமாக வந்து இருக்கும். வாந்தி வர்ற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குது. அடிக்கடி வந்து எனக்கு கண்களில் பாதிப்பு உண்டாகிறதோ இல்லை வந்து எனக்கு காது அடைச்சிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய அக்னி சக்கரம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களை கவனித்து பாருங்கள். அதில் நீங்கள் தெளிவாக நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இந்த நிலையெல்லாம் குறைவாக இருக்குது அப்படின்னா ஒரு மருத்துவரை சந்தித்து இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டிருந்தா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், உங்களுடைய நாடி பரிசோதனை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற மாதிரியான சில சுவாச பயிற்சிகள், அதே மாதிரி யோக பயிற்சிகள்லாம் இருக்குது. ஸோ நம்மளுடைய சக்கரங்களை பொறுத்த வரைக்கும் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்னை இந்த சக்கரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அதனுடைய முடிவில் தான் இந்த ஆக்கினை சக்கரம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படும். ஸோ அந்த நிலையை மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான சுவாச பயிற்சிகளும் யோகா பயிற்சிகளும் தேவைப்பட்ட சில மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த எண்ணங்களில் தெளிவற்ற ஒரு நிலை மாறி நம்மளுடைய பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து தூண்டப்பட்டு அதனுடைய சுரப்பிகள்லாம் வந்து முறையாக உடலில் வந்து வெளிப்படும் பொழுது நோய்களை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு ஹீலிங் பவர் வந்து நம்ம உடம்புல இயற்கையாக வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கு இந்த ஆக்கினை சக்கரம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, இதனுடைய வேலை என்ன, இது பாதிக்கப்படும் போது என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு வந்து உருவாகும், இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. சின்ன பிரச்சனை வந்தாச்சுன்னா ஐயோ அத்தோட முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கை, நம்ம வேலையே அவ்வளோதான் காலி அப்படின்னு முடங்கி போற பழக்கம் சாதாரண மனிதர்களுக்கு இருக்கும். பெரிய மாவீரர்களுக்கு அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு தானே நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் எவ்வளோ பெரிய வீரனா இருந்தாலும் எல்லா நேரத்திலையும் சிந்திச்சா அவங்களுக்கு வழி பிறக்கும். அதுக்கான கதையை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். மாவீரன் நெப்போலியன் போனபார்ட், இவரை எல்லாருக்கும் தெரியும், உலக பிரசித்தி பெற்றவர். பெரிய போர்கள் நிறைய செஞ்சு ஜெயிச்ச ஆளு. உலகத்துல அவர் பேர் தெரியாத நாடுகளே கிடையாது. போர்க்களத்திலேயே இருந்த ஆளு. இன்னும் சொல்ல போனா போர்க்களத்துல குதிரை மேல 5 நிமிடம் மட்டும் அப்படி உக்காந்த வண்ணமாவே தூங்குவாராம். பாக்கி உள்ள நாள் முழுக்க சண்டை போடுவாராம். மிகப்பெரிய வீரரான நெப்போலியனுக்கும் தோல்வி வந்தது. பிரிட்டனோட போர் பண்ணி தோற்று போனாரு. பிரிட்டன் அரசாங்கத்தினர் அவரை பிடிச்சு கொண்டு போய் ஆப்பிரிக்காவுல தனிமை சிறையில வச்சாங்க.
ஒரு மனுஷனை காலி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணினா அவனை நிறைய பேரோட பழக விட்டு குழப்புறதுங்கிறது ஒரு வித டாக்டிஸ்னாலும், தனிமையில உட்கார வச்சு அவனை குழப்புறது தான் ஆதி காலத்திலே இருந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒண்ணு. ஆனானப்பேட்ட பெரிய மாவீரன்னு இருக்கிற அந்த நெப்போலியனை கூட தனிமை சிறை செதைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அப்படி அவர் யாரையுமே பார்க்காம எந்த ஒரு விதமான பேச்சுவார்த்தையும் இல்லாம தனியா தனியா உக்காந்து உக்காந்து உடல்நிலை மட்டுமல்ல மனசும் அப்படியே செதஞ்சு போயிருக்கிற அந்த நேரத்துல, கடுமையான காவல் இருக்கிற அந்த சிறைச்சாலைக்குள்ள ஒரு நாள் ரொம்ப சாமர்த்தியமா மத்தவங்களுக்கு தெரியாம அந்த சிறைச்சாலை வீரர் போலவே வேடம் அணிந்த நெப்போலியனுடைய ஒரு வீரர் அவரை பார்க்க வந்துட்டார். அவரை பார்க்கறதுக்கு வந்து ரகசியமா உட்காந்து அவருக்கு ஏதோ பழங்கள்லாம் கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துட்டு அவர்கிட்ட இவர் மறைச்சு வச்சிருந்த ஒரு சதுரங்க படம், செஸ் போர்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்து கொடுத்துருக்காரு. அந்த காலத்துல அந்த செஸ் போர்டு வந்து தோல்ல செஞ்சிருப்பாங்க, அதை சுருட்டி வச்சிருப்பாங்க. விளையாடும் போது அதை விரிச்சு வச்சு அதுல காய்கள் வச்சு விளையாடுறது வழக்கம். இப்படிதான் ஆரம்ப காலத்துல செஸ் போர்டு இருந்தது. அது மாதிரியான ஒரு சின்ன செஸ் போர்டை கொண்டு வந்து அந்த ஃப்ரெண்டு நெப்போலியன் கிட்ட கொடுத்துட்டு, தனியா உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க, நீங்க உட்காந்து தனிமையை போக்குறதுக்காக விளையாடுங்க, இதை விரிச்சு வச்சு விளையாடுங்க, இதை வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி வலியுறுத்தி கையில கொடுத்துட்டு போயிட்டார். இப்போ நெப்போலியன் அதை வாங்கி வச்சுட்டாரு. நிறைய நாள் அப்படியே போயிட்டே இருந்தது. மனக்குழப்பத்திலேயே இருந்தவர் ஒரு மாதிரி வெறுமையிலே இருந்தார். நண்பர் கொண்டு வந்து கொடுத்த பழங்களையும் சாப்பிடல, குறிப்பா இந்த செஸ் போர்டையும் அவர் விரிச்சு பார்க்கவே இல்லை. காலம் உருண்டு ஓடிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அந்த தனிமை சிறையிலேயே நெப்போலியன் உயிர் இழந்துட்டாரு. அதுக்கு பிறகு பல வருடங்களுக்கு பிறகு அவருடைய பொருட்களை எல்லாம் பிரிட்டன் அரசாங்கம் எடுத்து சேர்த்து வச்சிருந்தது. பிரான்ஸ்ல ஒரு பெரிய அருங்காட்சியகத்தை உருவாக்கினாங்க. அந்த மியூசியத்துல நெப்போலியன் சம்பந்தப்பட்ட பொருட்களை எல்லாம் காட்சிப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ற போது அவருக்கு அந்த செஸ் போர்டு கொடுத்தாங்க இல்லையா, அந்த செஸ் போர்டையும் எடுத்து அதே மாதிரி காட்சிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் அதிகாரிகள் அந்த செஸ் போர்டை அப்படி விரிக்கிறாங்க. பார்த்தா அந்த செஸ் போர்டுடைய மையத்துல சின்ன அந்த கட்டத்துக்கு நடுவுல அவர் சிறைப்பட்டிருந்த சிறைச்சாலையினுடைய வரைபடமும் இவர் இருக்கிற இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியையும் ரொம்ப சூட்சுமமா அழகா தெளிவா வரைஞ்சு கொண்டு வந்து அந்த ஃப்ரெண்டு கொடுத்துருக்காரு. நெப்போலியன் மனக்குழப்பத்திலேயே இருந்ததுனால அந்த செஸ் போர்டை பிரிச்சு பார்க்கவே இல்லை. ஒருவேளை மனக்குழப்பத்தில இருந்து கொஞ்சம் வெளியில வந்து கொஞ்சம் சிந்திச்சா, யாராவது ஜெயிலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொண்டு வந்து செஸ் போர்டை கொடுப்பாங்களா, என்ன வித்தியாசமான இந்த பொருளை கொடுத்துருக்காரே நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு யோசிச்சு அவர் அதை பிரிச்சு பார்த்திருந்தாருன்னா வரலாறே மாறி இருக்கும் இல்லையா? எவ்வளோ பெரிய வீரனா இருந்தாலும் மனம் கலங்கி நிற்காம நல்ல நேரத்துல சரியானபடி சிந்திச்சோம் அப்படின்னா சிறையாக இருந்தாலும் அதுக்குள்ளேயும் நமக்கு வழி கிடைக்கும். சிந்திக்கலாமா? நன்றி.